எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். இயேசு அவனை நோக்கி, இதை நீ ஒருவருக்கும் சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு. ஆயினும் அவர்களுக்கு சாட்சியாக நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்து என்றார். மலைப்பிரசங்கத்திற்கு பின்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலையிலிருந்து இறங்கின போது ஒரு பெரிய கூட்டம் அவரை பின்தொடர்ந்தது. ஒரு குஷ்டரோகி அவர் பக்கத்திலே வந்து அவரை நமஸ்கரித்தான். அதற்கு பின்பு அவன் தேவனை பார்த்து சொன்னான், தேவனே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் கரங்களை விரித்து சொன்னார், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு. அப்படி சொன்ன உடனே அவன் சுத்தமாகி விட்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனிடத்தில் சொன்னார், நீ யாரிடத்திலும் இதை குறித்து சொல்லாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. தம்மை பிரதான ஆசாரியனுக்கு காண்பித்து மோசையினால் சொல்லப்பட்ட காணிக்கையை நீ செலுத்து, அது மற்றவர்களுக்கு சாட்சியாயிருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த குஷ்டரோகியை சொஸ்தமாக்கி மனிதர்களுக்கு சாட்சியாய் இருக்கும்படி காணிக்கையை செலுத்தச் சொன்னாரோ, அதே போல நானும் என்னை போல அநேகர் அந்த சிலுவையில் பலியான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்னும் மரித்தோரிலிருந்து ஜீவனோடு எழுந்த அவரை விசுவாசித்து பாவ ரோகத்திலிருந்து குணமடைந்திருக்கிறோம். அதனாலே உங்களுக்கு முன்பாக நாங்கள் எங்கள் இரட்சிப்பின் சாட்சியை கொடுக்கிறோம். நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் இரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று, இன்னும் பாவ ரோகத்திலிருந்து குணமடைய வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் வேண்டுதலாயிருக்கிறது.